om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த முருகன் என்னுடைய உருவத்தை தொட்டுவிட்டால் அதற்கு பிறகு நீ எதை தொட்டாலும் எல்லாம் பொன்னாக மாறும். நீ தொட்டதெல்லாம் துலங்கி உனக்கான நல்லதெல்லாம் நடந்து முடிய வேண்டும் என்பதற்காக தான் என்னை தொடச் சொன்னேன் என் செல்வமே. இந்த நொடியிலிருந்தே உனக்கான நல்ல நேரமெல்லாம் தொடங்கப் போகிறது. உன் மேல எந்த தவறும் இல்லைனாலும் எல்லாரும் சுலபமாக உன்னை குறை சொல்லிடுறாங்க, குற்றம் சுமத்தி பேசிடுறாங்க. எல்லாருக்கும் நல்லதே நீ நினைச்சாலும் யாருமே உன்னை புரிஞ்சுக்கிறது இல்லை என்பதும் உன்னுடைய வருத்தமாக இருக்குதுன்னு எனக்கு தெரியும். நீ கவலை கொள்ளாதே. எந்த நட்பும் உறவும் உன்னை புரிந்து கொள்ளவில்லையோ அவங்க சீக்கிரமே உன்னை தேடி நாடி வந்து உன்னிடமே அவர்களுக்கான உதவியை கேட்கும்படியும் அவர்களிடம் உன்னுடைய உண்மையான உணர்வை நீ உணர்ந்த செய்யும்படியும் நான் அத்தனை விஷயங்களையும் நடத்தி வைப்பேன் என் செல்வமே. முருகா முருகான்னு என்னுடைய நாமத்தை சொல்வதில்தான் உனக்கு சந்தோஷம் இருக்கும்படி நீ நடந்து கொண்டால் போதும். அத்தனை விஷயங்களையும் மிகச் சுலபமாக நான் நடத்தி முடிப்பேன். நீ என்னை நாடி வந்தாய் என்று தானே யோசிக்கிறாய். முருகா முருகான்னு நான் தினமும் சொல்கிறேன். என் வருத்தங்களையும் வேதனைகளையும் சொல்லிட்டேன். என்னுடைய ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் சொல்லிட்டேன். ஆனால் எதுவுமே நடக்கலையே நினச்சி தானே கவலைப்படுறேன். முதல்ல நீ ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். நீயாக என்னை நாடி வரவில்லை என் செல்வமே. உன் அப்பன் முருகன் பெருமான் என்னை நம்பி நீ வரும்படி நான் தான் செய்தேன். என்னை நோக்கி நீ வர வைக்கும்படி செய்த நானு இனிமேலும் உன்னை கண்கலங்க விடுவேனா என்ன? என் அன்பு பிள்ளையான நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிடுவதும் கிடையாது. உனக்கான நற்பலன்களெல்லாம் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உனக்கு பாதுகாப்பு கவசமாய் உன் அப்பன் முருகன் நானே நிற்பேன். உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் அனைவரும் இந்த முருகன் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். உனக்கு கெடுதல் செய்பவர்களும் உன்னை கேலி செய்து பேசுபவர்களும் இந்த முருகப்பெருமானை கேலி செய்து பேசுவதற்கு சமம்தான் என்பதை புரிந்து கொள். அவங்களுக்கு யாருக்கு எப்படி புரிய வைக்கணுமோ, யாருக்கு தண்டனை கொடுக்கணுமோ அதையெல்லாம் நான் சரியாய் செய்து முடிப்பேன் என் செல்வமே. என்னையே நம்பி வணங்கி வரும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில் நிச்சயமாக நீ நல்ல நிலைமைக்கு வரதான் போற. என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே உனக்கு துணையாய் நிற்கும். நீ கவலை கொள்ளவே கூடாது என் செல்வமே. இதுவரைக்கும் நீ நினைச்சது நடக்கலன்றது தானே உனது வருத்தமா இருந்தது. நீ நினைச்சதை நடக்க வேண்டிய நேரத்தில் உனக்கு நடத்தி முடிப்பேன்னு சொன்ன நான் அதை சிறப்பாய் நடத்தி முடிப்பதற்கான கால நேரத்தையும் உருவாக்கி விட்டேன். நீ முயற்சி மட்டும் செய்தால் போதும், உனக்கு துணையா நான் இருப்பேன். உன் கஷ்டங்கள் அனைத்தும் காலம் போன போக்கில் கடந்து போய்விடும் என் செல்வமே.
நம்பிக்கையோடு என்னை வணங்கி வருகிற உன் வாழ்வில் இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். நீ இழந்த ஒரு விஷயத்தை விட மிகச் சிறப்பான ஒன்று கூடிய சீக்கிரம் உன்னை வந்து சேரத்தான் போகுது. நீ இழந்தது எதுவுமே உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் சுட்டி காட்டும். ஆம் என் செல்வமே, உனக்கு சரிவராத மனிதர்களையும் உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயங்களையும் தான் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சிருக்கனே தவிர, நீ எதிர்பார்த்ததும் உனக்கானதும் உனக்கு சரியானதும் நிச்சயமாய் இப்போது உன்னிடமே வந்து சேரத்தான் போகுது. அன்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க உன் மனசுல, உன்னுடைய இதயத்துல எந்த சுயநலமும் இல்லைன்னு எனக்கு தெரியும். அதனால்தானே நானே உன்னை தேடி வந்தேன். ஏன்னா நல்லவங்க எப்போதுமே கோயிலை நாடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல மனிதர்களையும் நல்ல எண்ணங்களையும் நல்ல குணங்களையும் கொண்டவர்களை தேடி முருகப்பெருமான் நானே வருவேன். கோடி உறவுகள் உன்னை சுற்றி இருந்தாலும் உனக்கென உதவி செய்ய தனியாளாக உன் அப்பன் முருகன் நான் இருந்தால் போதுமேன் செல்வமே. அத்தனை விஷயங்களையும் நீ அசாத்தியமாய் நடத்தி முடித்து விடலாம். இங்கு எல்லாரும் எல்லாருக்காகவும் படைக்கப்படல. யாரையும் யாருக்காகவும் நான் உருவாக்கவும் இல்லை என்பதுதான் மகத்தான உண்மை. நீ தனித்திருக்கணும், கஷ்டப்படணும்னு நான் ஒருபோதும் நினைக்க மாட்டேன் என் செல்வமே. 1000 பேர் உன்னை சுற்றி சூழ்ந்து நின்றிருந்தாலும் நான் மட்டும்தானே உனக்குள் மறைத்திருக்கும் கண்ணீரை கண்டவன். நீ எல்லாருக்கிட்டையும் சிரிச்சு பேசுற. உன் வேதனைகளையும் மனஸ்தாபங்களையும் மன கஷ்டங்களையும் எல்லாரிடமும் சொல்வது கிடையாது. அதே போல நீ என்னிடம் சொன்ன விஷயங்களும் சொல்லாமல் விட்ட விஷயங்களும் எல்லாமே எனக்கு தெரியும். நீ மனசுல என்ன நினைச்சாலும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி படைத்தவனாக தானே நான் இருக்கேன். உனக்குள் மறைச்சு வச்சிருக்கிற கண்ணீரையும் கண்ட நானு இனிமேலும் அது தவறாக நடக்கும்படி விட்டுட மாட்டேன். நீ எதை நினைச்சு பயப்படுறியோ அதை நான் உனக்கு நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமும் ஒரு அற்புதமான அதிசயம் ஒன்று உன் வாழ்வில் நடந்து முடியும். நீ தேவையில்லாம மனசுடைஞ்சு போகாத. உடஞ்சு போயிருக்கிற உன் வாழ்க்கைய அழகான வாழ்க்கையாக மாற்றுவதற்காக தான் உன்னை தேடி வந்துள்ளேன். என் கரங்களால் இறுகப்பற்றி உன்னை காப்பாற்றுவேன். உடஞ்சு போயிருக்கிற உன் வாழ்க்கைய மிகப்பெரிய காரியங்களுக்காக நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன் தானே. நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பேன். நானே கதின்னு நம்பி இருக்கிற என் அன்பு பிள்ளையான உன்னை ஒருபோதும் பாதியில் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்தது உன் கைகளில் வந்து சேரதான் போகுது. உனக்காக உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ கவலைப்படவே வேண்டாம் என் செல்வமே. உன் அப்பன் முருகன் என்னுடைய மடியில் வந்து சாய்ந்துகொள். உன் மன சஞ்சலங்களை எல்லாம் அகற்றி அமைதியாக இரு. கூடிய சீக்கிரம் உன் பிரச்சனைகளை தீர்த்து வச்சு உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் நான் மூழ்கடிப்பேன். ஏன் நீ எதுக்கெடுத்தாலும் கவலைப்படுற?
கூடிய விரைவில் உன் மனது குளிரும்படி, உன் மனம் ஆசுவாசப்பட்டு அமைதியாகும்படி உனக்கான விஷயங்களையெல்லாம் நான் நடத்தி முடிக்கிறேன். துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு பிரிந்து சென்று இன்பங்கள் நிரந்தரமாக உன்னிடம் வந்து சேரும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. இப்போது சரியான நேரத்தில் உன்னை கை தூக்கிவிட வந்த நானே உனக்கான எல்லா நல்லதையும் நடத்தி முடிக்கப் போறேன். நீ நினைச்ச விஷயங்கள் எல்லாம் என் ஆசீர்வாதத்தோடு நல்லபடியாய் நடந்து முடியும். என் முன்னால அமைதியா வந்து என் ஆலயத்தில் அமர்ந்தாலே போதும். உன் மனசுல இருக்கக்கூடிய தடுமாற்றங்களை எல்லாம் போக்கி தானாகவே அமைதி பெறும்படி நான் செய்வேன். உன் மனசு அமைதியாக மாறிட்டாலே உன் மனசுக்குள்ள தெளிவு வந்துடும். அதன் பிறகு நீ எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியாகவே நடந்து முடியும் என் செல்வமே. என்னுடைய அருள் பார்வையும் கருணை பார்வையும் என் பிள்ளையான உன்னுடைய மீதும் உன் குடும்பத்தின் மீதும் தான் இருக்கு. இனி நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நீயும் ஆனந்தமாக வாழப்போற. உன் கவலைகளையெல்லாம் மறந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தயாராக என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில உனக்கு பொற்காலம் வந்திருக்கு. நீ முயற்சி செய்த எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றி நான் தரப்போகிறேன். மனசளவுல நீ இதுவரைக்கும் யாருக்கும் எந்த துன்பமும் நினைக்கல. அப்படி இருக்கும்போது நீ செய்த புண்ணியங்களின் பலன் எப்படி உன்னை வந்து சேராமல் இருக்கும்? இதோ நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல காரியங்களும் நடந்து முடியும்படி மிகப்பெரிய நன்மையை நான் உனக்கு தரப்போறேன். என் அருளால் இனி உன் வாழ்வில் அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிகழ்ந்து கொண்டே இருக்கப் போகுது. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியாய் நானும் நடத்தி முடிக்க வந்துவிட்டேன் என் செல்வமே. இனி எல்லாம் உனக்கு ஜெயம்தான். என் அருளும் ஆசீர்வாதங்களும் உன்னை வழி நடத்தும். இத்தனை நாட்களாக நல்லது நடக்கும் என நம்பி காத்திருந்த நீ இப்போது ஆச்சரியம் அடையும்படியும் இன்ப அதிர்ச்சி அடையும்படியும் உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி முடிக்க நானே ஓடி வந்துவிட்டேன் என் செல்வமே. உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்பட்டாலும் அதை நினைத்து நீ கவலை கொள்ளவே வேண்டாம். யார் என்ன செய்தாலும் எதையும் பொருட்படுத்தாமல் என்னை நோக்கி ஓடிவா. உன் மனசை குழப்பிக்கிட்டு இருக்க எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்து உன் மனசுல நீ எதிர்பார்த்தபடி உனக்கான வேலையை அற்புதமாய் நான் நடத்தி முடிப்பேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்விலும் அதிசயங்கள் நடக்கப் போகுது. இனி நடக்க போகிற அதிசயங்களுக்கும் நல்ல விஷயங்களுக்கும் சேர்த்து நீ எனக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும், இது எப்படி சரியாகும்னு பிரச்சனைகளை சரி செய்வதற்கான வழிகளை பற்றி நீ யோசிக்க வேண்டாம். ஏன்னா குழந்தையான நீ உனக்கு ஒரு வழியை தான் தெரிஞ்சு வச்சிருக்க. ஆனால் உன்னப்பன் murugan இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய 1000 வழிகளையும் அறிந்தவனாக இருக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், உன் பிரச்சனைகளையெல்லாம் நான் சரி செய்கிறேன். நீ சந்தோஷமா வாழ்வதற்கு தயாராகு.